இன்னைக்கு கால்டுவெல் நம்முடைய மொழி குடும்பங்களை பற்றி ஆராய்ச்சி செய்து, திராவிட மொழி குடும்பத்தை பற்றி ஆராய்ந்து அறிக்கைகள் வெளியிட்ட, அதை பற்றிய கண்டுபிடிப்புகளை வெளியிட்ட கால்டுவெல்ல படிக்காதவர், ஒன்றும் தெரியாதவர் என்று இந்த தமிழ்ல கரை காண முடியாத அளவிற்கு தேர்ந்து இருக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆளுநர் RN Ravi அவர்கள் இன்று பேசுகிறார். தினம் தமிழ்நாட்டு மக்களை புண்படுத்த, தமிழ்நாட்டு உணர்வுகளை புண்படுத்த, நம் மொழியை கொச்சைப்படுத்த, நம்முடைய பண்பாட்டை கேவலப்படுத்தக்கூடிய வகையிலே இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆளுநர் ஒவ்வொரு நாளும் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்க சட்டமன்றத்தில் போய் அவமதிக்கிறீர்களே, அது திராவிட முன்னேற்ற கழகமோ ஒரு இயக்கமோ தேர்தல் நேரத்திலே நீங்கள் எதிரியாக நினைக்கக்கூடிய எங்களையோ இல்லை. இந்த மக்களை, இந்த பிரதிநிதிகளை தேர்வு செய்து அனுப்பி இருக்கக்கூடிய மொத்த தமிழ்நாட்டு மக்களை அவமதிக்கிறீர்கள். ஆனா அதை பற்றியெல்லாம் கவலை இல்லாமல் இந்த ஆளுநரை கேள்வி கேட்கணுமா இல்லையா? ஆனா அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் அவருக்கு கைப்பற்றி இன்னும் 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 பேசு, இந்த மக்களை அவமானப்படுத்து என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு பிரதமர் வருகிறார் தமிழ்நாட்டுக்கு வந்து, இங்கே அரசு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வரக்கூடிய பிரதமர் அடுத்த நிகழ்ச்சியாக தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சி. தினம் இங்கதான் இருக்காரு பிரதமர். நேற்று இருந்தாரு, இன்னைக்கு இருந்தாரு, நாளான்னைக்கு வராரு, அடுத்த வாரம் வராரு, அதுக்கு முந்தின வாரம் வந்தாரு. பிரதமர் இன்னைக்கு இப்ப தமிழ்நாட்டு பிரதமராகவே தன்னை நினைக்க ஆரம்பித்து விட்டார். ஆனா ஒன்னே ஒன்ன சொல்ல விரும்புகிறேன், நீங்க தினம் வந்தாலும் சரி, இங்க வீடு எடுத்து வாடகைக்கு இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட போவது இல்லை. இங்கே வாக்களிக்கக்கூடிய மக்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் யார் என்பதை புரிந்து கொண்டு வாக்களிக்கக்கூடிய மக்கள். இங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் அமைதியானவர்கள். தேர்தல் நேரத்துல யாருன்னு அடையாளம் காட்டுவாங்க. இங்க தமிழ்நாட்டுல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழித்து விடுவேன் என்று பிரதமர் சொல்கிறார். இதையே நிறைய பேர் சொல்லிட்டாங்க, காலம் காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் வரிசைப்படுத்தி சொல்ல விரும்பவில்லை. ஆனா உங்க எல்லாருக்கும் தெரியும் எத்தனை பேர் யார் யாரு திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் ஒழித்து விடுவேன், அழித்து விடுவேன், இல்லாமல் செய்து விடுவேன் எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு எங்க இருக்காங்க? எங்க இருக்காங்கன்னு தெரியாது. அந்த பேர் கூட மக்களுக்கு நினைவில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே ஆட்சி பொறுப்பிலே இருந்து கொண்டிருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியின் நீட்சியாக நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு செலவு, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய அத்தனை இழப்புகளையும் நான் ஈடு செய்ய வேண்டும் என்று உறுதியேற்றுக் கொண்டு நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் அவர்களுக்கு தேவையானவற்றை எல்லாம் செய்து தருகிறார். அதற்கு பிறகு பொங்கல் வருகிறது. எல்லா அதிகாரிகளும் சொல்கிறார்கள், 500 ரூபாய்க்கு மேல கொடுக்க முடியாது. வழக்கமா 1000 ரூபாய் கொடுப்போம், கொடுக்க முடியாது, நிதி நிலைமை எப்படி இருக்கிறது, நீங்க தான் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துட்டீங்க, 500 ரூபாய் கொடுத்தா போதும் என்று சொன்னபோது அன்று காலை நான் அண்ணனை சந்திக்கிறேன். அவர் இதே கவலையோடு இருக்கிறார். நான் கூட சொன்னேன், மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று. அவர் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. 1000 ரூபாய் கொடுக்க வேண்டும், யாருமே தமிழ்நாட்டில் பொங்கலுக்கு எங்களுக்கு பணம் வரவில்லை, அதுக்காக நிறைய யோசிச்சு வச்சிருப்பாங்க, இதை வாங்கணும் அதை செய்யணும்ட்டு. அதை நாம் செய்யவில்லை என்றால் அவர்கள் மனது தளர்ந்து போவார்கள் என்று அங்கிருந்து கிளம்பி போய் வீட்டிலிருந்து போய் 1000 ரூபாய் பொங்கலுக்கு தரப்படும் என்று அறிவித்த, கொஞ்சம் கூட யார் மனசும் போடக்கூடாது என்று அறிவித்த தலைவர் தான் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். இப்படி ஒரு தாயுமானவராக எல்லா மக்களையும், எல்லா தரப்பு மக்களையும், இங்கே பேசிய மதிவதனை சொன்னது போல அது மாற்று பாலினத்தவராக இருக்கட்டும், பெண்கள், ஆண்கள், மாற்றுத்திறனாளிகள், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள், சிறுபான்மையாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், மற்ற சமூகங்களை சார்ந்தவர்கள் என்று அத்தனை பேருக்கும் உரிமை, அத்தனை பேருக்கும் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய, சுயமரியாதையோடு வாழக்கூடிய ஒரு ஆட்சி, எல்லோருக்கும் கல்வி, வேலை வாய்ப்பு என்று தமிழகத்தை உயர்த்தி எடுத்துக்கொண்டு போகக்கூடிய ஒரு நோக்கத்தை உடைய தலைவர் தான் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள்.
ஆனா இதுதான் திராவிட இயக்கம், இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. தலைவர் கலைஞர் அவர்கள் தொடங்கிய திராவிட மாடல் ஆட்சி என்பது எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். உனக்கு இல்ல, நீ ஒடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய சமூகத்திலிருந்து வந்தாய், நீ இந்த சமூகத்தை சேர்ந்தவர், இந்த வழிபாட்டு முறையை கொண்டவர், அதனால நீ வேற அவங்க வேற என்று சொல்லாத இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை பெரியார் அவர்கள் மனிதத்தை, மானுடத்தை, மனித நேயத்தை நேசித்த போதித்த தலைவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த வழியிலே வந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்கள், அண்ணன் தளபதி அவர்கள் எல்லோருக்கும் சமமான வாய்ப்புகள் என்பதை முன்னிறுத்தி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனா அங்கே இருக்கக்கூடிய பாஜக யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைத்திருக்கிறதோ அவங்க கிட்ட இருக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் பிடுங்கி சில பேருக்கு மட்டுமே அது கொடுக்கப்பட வேண்டும் என்று நினைத்து நம்மை தொடர்ந்து அடிமைப்படுத்த, தொடர்ந்து நம்மை கொச்சைப்படுத்த, தொடர்ந்து நம் அதிகாரங்களை நம்மிடமிருந்து பிடுங்க நினைக்கக்கூடிய ஒரு ஆட்சி மக்களை ஜாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் பிளவுபடுத்தி, ஒரே உதாரணம் மணிப்பூர். இவங்களுடைய அரசியலால் இரண்டு இனங்களுக்கு இடையே சண்டை மூட்டப்பட்டு இன்று வரை அது எரிந்து கொண்டிருக்கிறது. நான் சென்றேன் சில எம்பிக்களோடு மணிப்பூர், அங்க போய் இருக்கக்கூடிய முகாம்களை கண்டோம். அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வேதனைகள், குழந்தைகளை வைத்துக் கொண்டு, முதியவர்களை வைத்துக் கொண்டு, வீடு இல்லை, வீடு எரிஞ்சு போச்சு, வாழ இடமில்லை என்று மைல் கணக்கில் உயிரை காப்பாற்றினால் போதும் என்று ஓடி வந்து அங்கே அடைக்கலமாக படுக்க இடம் இல்லை, சாப்பிட உணவில்லை, தண்ணி இல்லை, குழந்தைங்களுக்கு பால் இல்லை என்று அவதிப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மக்களை வலியோடு இனிமேல் எங்களுக்கு இங்க வாழ வழி இருக்குமா என்று எதிர்காலம் புரியாமல் தெரியாமல் நின்று கொண்ட மக்களை கண்டோம். அந்த பாதிக்கப்பட்ட இரண்டு பெண்களை சந்தித்து அந்த வலி ரணம் என்பது எப்படி இருக்கும் என்பதை உணர்ந்தோம். ஆனால் உலக நாடுகள் எல்லாம் சுற்றக்கூடிய நம்முடைய பிரதமர் அங்கே போய் அந்த மக்களுடைய கண்ணீரை துடைக்க முன்வரவில்லை. அந்த நிலை மக்களை பிரித்தாள்வதையே அரசியலாக கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி எந்த காலத்திலும் தமிழ்நாட்டிலே காலூன்றி விடக்கூடாது.
இந்த நாட்டிலிருந்து அவர்கள் விரட்டி அடிக்கப்பட வேண்டும். அவங்க தான் அடிக்கடி சொல்லுவாங்க காங்கிரஸ் முக்த் பாரத்னு. நான் சொல்கிறேன், பிஜேபி முக்த் இந்தியா உருவாக்கப்பட வேண்டும். யார் ஹிந்தி தெரியும்? முக்தனா கரெக்டா இல்லாதன்னு தானே அர்த்தம். நம் அண்ணன் தளபதிக்கு தர வேண்டிய பரிசை பற்றி சொன்னார்கள். நம்முடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நாம் தர வேண்டிய பரிசு என்னவென்றால் ஒரு பாதுகாப்பான எதிர்காலம், பிஜேபி இல்லாத ஒரு எதிர்காலம். நன்றி, வணக்கம்.